எந்த கிளாஸ் படிக்கிறேன்னு தெரியும், கவலைப்படாத அப்பா அம்மாலாம் இருக்காங்க. அயல் நாட்டிலலாம் இப்போ என்ன தெரியுமா பண்ணுறான்? ரீசெண்டாக நடக்கிற விஷயம் நான் இப்போ ரீசெண்டாக இப்போ சொல்கிறேன், இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு இது வாட்ஸ்அப்பில் வந்துடும். பேரண்ட்ஸ் இப்போ பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கவுங்க அப்பா அம்மா ஒர்க் பிளேஸில் எப்படி இருக்கிறாங்களோ அதை ஷூட் பண்ணி காட்டுறான். இப்போ அவங்க அப்பா ரிக்ஷா ஓட்டுறதா இருந்தால் அவர் ரிக்ஷா ஓட்டுறதை அப்படியே ஃபோட் பண்ணி காட்டுறான் பசங்களுக்கு. ஏன்னா பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு தெரியணும். இப்போ அமெரிக்காலலாம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நாளில் வீடியோ இப்போ தான் அமெரிக்காவில் வந்திருக்குல்ல, இன்னும் ஒரு 4 மாதத்துல எல்லாம் வாட்ஸ்அப்பில் போடுவோம். பசங்களெல்லாம் உட்கார வச்சு அவங்க அப்பா அம்மா ஒர்க் பிளேஸில் எப்படி இருக்கிறாங்கன்றத ஷூட் பண்ணி காட்டுறான். இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் உன்னுடைய அப்பா அம்மா உன்னை வளர்க்குறாங்க. ஏன் கல்வியை படிப்படின்னு சொல்கிறோம்? எங்களுக்காகவா? யோசித்து பாருங்க. நம்ம தெருவில் யாராவது ஒருத்தர் பார்த்து, சார் இவர் ஒரு காலத்தில் பெரிய பணக்காரராக இருந்தார், இப்போ ஏழை ஆயிட்டார்னு சொல்லுவோம். சார் இவர் ஒரு காலத்தில் பெரிய போஸ்ட்டில் இருந்தார், இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டார்னு சொல்லுவோம். இவர் ஒரு காலத்தில் நல்ல திடகாத்திரமாக இருந்தார், இப்போ பேஷண்ட் ஆயிருன்னு சொல்லுவோம். இவர் ஒரு காலத்தில் பெரிய பதவியில் இருந்தார், இப்போ அந்த பதவியில் இல்லைன்னு சொல்லுவோம். இவர் ஒரு காலத்தில் செல்வாக்காக இருந்தார், இப்போ இந்த மாதிரி ஆயிட்டார்னு சொல்லுவோம். யாரையாவது பார்த்து இவர் ஒரு காலத்தில் 10வது படிச்சிருந்தார், இப்போ 8வது ஆயிட்டார்னு சொல்லுவோமா? சொல்லுவோமா? என்ன பொருள்? பதவி போயிடும், அழகு போயிடும், செல்வம் போயிடும், செல்வாக்கு போயிடும். கல்வி வந்தா போவாது. அதான் கல்வி. நம்ம அப்பா அம்மா வாங்கி கொடுக்க முடிந்த மிகப்பெரிய சொத்தும் கல்விதான். அப்பா அப்பா வச்சுட்டு போக முடியாத மிகப்பெரிய சொத்தும் கல்விதான். இப்போ எங்க அப்பா இறந்த பிறகு அவர் சட்டையை நான் ஆல்டர் பண்ணி போட்டுக்கலாம், அவர் பேனாவை எடுத்து நான் வச்சுக்கலாம், அவர் பைக் எடுத்து நான் ஓட்டலாம், எங்கள் அப்பா சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுன்னு இதெல்லாம் இனிமேல் என் சர்டிஃபிகேட்னு சொல்ல முடியுமா? இல்லை எந்த அப்பா வந்து சாகும்போது பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு பேர், அப்பா சாக போகிறேன், பெரிய பையன் நீ எம்ஏ சர்டிஃபிகேட் வச்சுக்கோ, நீ பிஏ சர்டிஃபிகேட் வச்சுக்கோ, நீ சின்ன பையன் 10வது சர்டிஃபிகேட் வச்சுக்கோ, கொடுத்துட்டு போக முடியுமா? அப்பா அதுதான் எனக்கு யூஸ் ஆகாது. நானா பெறுகிற கல்விதான் எனக்கு பயன்படும். அதனால தான் அப்பா அம்மா உன்னை படிங்க படிங்க, ஆசிரியர்கள் உன்னை படிங்க படிங்கன்றாங்க. இங்கே இருக்கிற எல்லாரும் ஒரு திருக்குறள் சொல்லுவேன்னா ஈஸியாக சொல்லிடுங்க, எல்லாருக்கும் தெரியும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தமிழ் படிக்காத கூட சொல்லுவாங்க, ஏன்னா சின்ன வயசுல தான் படிக்குது. அந்த குறளில் வள்ளுவர் நம்மளை என்ன சொல்றாரு? ஒழுங்கா படிங்கன்னு சொல்றாரு. அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அதுக்குள்ள இன்னொரு இலக்கிய அழகு இருக்கு. அந்த குறளை சொல்லிப்பாரு, எப்போ சொன்னாலும் அந்த குறளை எத்தனை முறை சொல்லி பார்த்தாலும் முழுசா சொல்லிப்பாரு, ஒரு இடத்துல கூட துணைக்கால் போட வேண்டி வராது. வருமா? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒரு இடத்துல துணைக்கால் போடுறோமா? என்ன பொருள்? நீ நன்றாக படித்து அதன்படி நிற்பாய் என்று சொன்னால் நீ நிற்பதற்கு வேறு எந்த துணைக்காலும் தேவையில்லை, உன் சொந்த காலிலே நிற்கலாம் என்பதற்காகத்தான் வள்ளுவன் அந்த குறளிலே கூட எந்த காலையும் போடாமல் எழுது. அப்போ இப்படியெல்லாம் கொண்டு வந்து ஒரு சயின்ஸையும் கொண்டு இன்றைக்கு உட்கார்ந்துருக்க இந்த டீச்சர்ஸ் எல்லாம் தனித்தனி சப்ஜெக்ட் டீச்சர்ஸாக இருக்கிறாங்க. யோசித்து பாருங்க, சினிமாவில் டீச்சர்ஸை பற்றி ரொம்ப மோசம். சினிமாவில் எல்லாமே தப்பாக தானே காட்டுவான். ஒரு நாள் மெட்ராஸில் அவசரமாக போய் நிற்கிறேன், என் காரை நிறுத்திட்டான். என்னன்னா சார் ஏதோ ஷூட்டிங் நடக்குதுன்னா. என்ன ஷூட்டிங்னு பார்த்தா விஜய் படம் ஷூட்டிங். விஜய் ஒரு மேலேருந்து கீழே குதிக்கிற மாதிரி ஒரு படம் ஷூட் பண்ணுறான்.
விஜய் என்ன பண்ணிட்டான், அழகாக அந்த மெத்தை கூட்டின்னு போய் அப்படின்னு ஒரு ஷாட் எடுத்துக்கினான். பத்திரமா அவர் லிஃப்ட்டில் கொண்டு வந்து எங்கே குதிக்க போகிறாரோ அந்த இடத்துல அப்படி குதிக்கிற மாதிரி ஒரு ஷாட் எடுத்துக்கினான். இப்போது விஜய் மாதிரி ஒருத்தன் ட்ரெஸ் போட்டுக்கிறான், அவன் தான் உண்மையிலேயே குதிக்க போகிறான். அவனை என்ன சொல்லி தருமா கூப்பிடுறான், அந்த டூப்பை கூப்பிடுங்கன்றான். உண்மையிலேயே குதிக்கிறவனுக்கு பேரு டூப்பு, குதிக்கிற மாதிரி பாவலா பண்றவனுக்கு பேரு ஹீரோ. இது என்ன நியாயம்? இதான் சொசைட்டி, இதான் சினிமா. இப்போ சினிமாவில் என்ன பண்ணுவான், சினிமாவில் தப்பாக காமிச்சிட்டான். டீச்சர்ஸுங்களே சினிமாவில் தப்பா தான் காமிச்சான். சினிமாவில் வர வாத்தியாருங்களை காமெடியாக காமிச்சல. இந்த சினிமாவை பார்த்து பார்த்து இந்த பசங்க மனசுல என்ன வந்துருச்சுன்னா, இங்கிலீஷ் டீச்சர்னா ஸ்டைலாக இருப்பாங்க, மேக்ஸ் டீச்சர்னா ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, சயின்ஸ் டீச்சர்னா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, சோசியல் சயின்ஸ் டீச்சர்னா மந்தமாக இருப்பாங்க, தமிழ் டீச்சர்னா காமெடியாக இருப்பாங்கன்னு இவன் சினிமாவை பார்த்து முடிவு பண்ணிட்டான். ஆனால் அது அல்ல உண்மை இல்லையா? ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கும். ஒன்றது இந்த சப்ஜெக்ட் நாலேஜ் நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு சிலபஸையும் வச்சிருக்கேன். இப்போ கம்பராமாயணம் இருக்கு, நான் தமிழ் டீச்சருங்கிறனால தமிழ்ல உதாரணம் சொல்றேன். கம்பராமாயணம் இருக்கு. கம்பராமாயணத்துல ராமனும் அவனோட சகோதரனும் காட்டுக்குள்ள போயிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒரு சகோதரன் மலை மயக்கச்சி விழுந்துடுறான். விழுந்த உடனே அனுமன்ட்ட போய் சொல்ல, அந்த சஞ்சீவி மூலிகையிலிருந்து சஞ்சீவி மூலிகை எடுத்துன்னு. அவர் போய் மலையை அப்படியே பேத்தி எடுத்துன்னு வந்து ராமர்கிட்ட கொடுக்குறாரு. இதை போய் நான் பாடம் நடத்தினா பையன் என்ன கேட்பான், சார் நம்புற மாதிரி இருக்குதா சார், எங்கள் ஸ்கூல் பேக்கையே எங்களால் தூக்க முடியல, மலையை பேத்து எடுத்துன்னு வந்தான்னு சொல்லி இது நியாயமா சார்? கேட்பானா கேட்க மாட்டானா? கேட்கணுமா கேட்கணும். இது நம்புற மாதிரி இருக்குதா? அறிவியல் அறிவுக்கு ஒத்து வருமா இந்த விஷயம்? அனுமன் மலையை பேத்து தூக்கணும் வந்தாலும் நம்ப முடியுமா? அப்புறம் ஏன் அதை ஏன் பாடம் வச்சுக்கிறாங்க? அதுவும் கேட்கணும்ல. இது நம்ப முடியாது, இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சயின்டிஃபிக்கலாக இது ஒத்து வராது, பிசிக்கலாவோ நம்ம லாஜிக்கலாவோ it is not right. Then how it is come to the syllabus? ஏன் தெரியுமா சிலபஸ் வச்சிருக்காங்க? இங்கே தான் இப்படி ஒவ்வொரு, இப்போ நான் இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏன் தெரியுமா சிலபஸ் வச்சிருக்காங்க? 4 சகோதரர்கள் காட்டில் போகிறாங்க, ஒருத்தன் மயக்கச்சு வந்துடுறான். அனுமன் போய் அந்த சஞ்சீவி பர்வத்திலேருந்து சஞ்சீவி மூலிகை எடுத்துவான்றான். அனுமன் வந்து நிற்கிறான். மலை ரொம்ப பெருசாக இருக்கு, நிறைய மூலிகை இருக்கு, எது சஞ்சீவி மூலிகைன்னு தெரில. அனுமன் நிற்கிறான், மலை ரொம்ப பெருசாக இருக்கு. மலை என்ன பண்ணுது? பெருசா. இப்போ பிரச்சனை என்ன? மலை பெருசா இருக்கு. பிரச்சனை என்ன? மலை பெருசா இருக்கு, அதான் பிரச்சனை. உடனே அனுமன் என்ன பண்றான், விஸ்வரூபம் எடுத்து அவன் பெருசாயிடுறான். இப்ப எது சின்னதாயிடுச்சு? பிரச்சனை சின்னதாயிடுச்சு அப்படி சொல்லணும். அப்போ கம்பன் அந்த காட்சியை வச்சு என்ன சொல்ல விரும்புறான்னா, உன்னை விட உனக்கு வருகிற பிரச்சனைகள் சின்னது என்று நீ நினைக்க வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கிற டீச்சிங்கை தவிர, அனுமன் மலையை தூக்குனானா தூக்கலையாங்கிறது கேள்வி கிடையாது. அப்ப ஆஸ் அ டீச்சர் நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்றேங்க, டே அது விட்டுறா, அது கற்பனை. ஆனா அங்க தெரிஞ்சுக்க வேண்டிய டீச்சிங் என்ன? உன்னை விட உனக்கு தேவை, உனக்கு வர பிரச்சனை சின்னது அப்படின்னு நினைக்கணும். சிலப்பதிகாரம் வச்சுக்கிறான். நான் இப்போ இந்த மாதிரி கேர்ள்ஸும் பாய்ஸும் இருக்கிற ஒரு ஸ்கூலில் போய் சிலப்பதிகாரம் ஃபுல்லாக நடிச்சிட்டு கோவலன் கண்ணகி கதெல்லாம் நடிச்சு லாஸ்ட்டில் கோவலன் கண்ணகி எல்லாம் முடிஞ்சு எல்லாம் செத்து போன பிறகு சொல்கிறேன், அந்த கதையை பற்றி கேட்குறேன்.
பாய்ஸ் கிட்ட இந்த கதையை பற்றி நீ என்னடா நினைக்கிறேன்? அவன் சொல்கிறான், போகிற இடத்துக்கெல்லாம் பொண்டாட்டியை கூட்டின்னு போனால் இதான் சார் கெதி. உடனே கேர்ள்ஸ் கிட்ட கேட்ட நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பொண்டாட்டி நகையை அடமானம் வச்சா இதான் சார் கெதி. ஒரே சிலப்பதிகாரம், ஆண் பார்க்கிற பார்வை வேறு, பெண் பார்க்கிற பார்வை வேறு. எனவே இன்றைக்கு பாடங்களை பார்க்கிற உற்சாகமாக இருக்கிற தினம் பள்ளிக்கூடத்துக்கு நீங்க வரீங்க. ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுத்துட்டு போறேன். ஒரு நாளைக்கு 4 விஷயங்களையாவது தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், 3ஐயாவது நெஞ்சில் நிறுத்த வேண்டும், 2ஐயாவது செயல்படுத்தி பார்க்க வேண்டும், ஒன்றிலாவது ஜெயித்து காட்ட வேண்டும். அதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றியின் ஃபார்முலா. எழுதி வச்சுக்கணும். வாய்ப்பு கிடைத்தால் இன்னொரு முறை இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தா கேட்பேன், இதான் வாழ்க்கையின் வெற்றியின் சூத்திரம். ஒரு நாளைக்கு 4 விஷயத்தையாவது தெரிஞ்சுக்கணும், 3ஐயாவது நெஞ்சில் நிறுத்தணும், 2ஐயாவது செயல்படுத்தி பார்க்கணும், ஒன்னிலாவது ஜெயித்து காட்டணும். ஆனால் இன்னைக்கு அப்படி ஆகல. இன்னைக்கு ஸ்கூல் அப்படி இல்லை. ஒரு நாளைக்கு 4 பேரோடையாவது சண்டை போடணும், 3 பேரையாவது உதைக்கணும், 2 பேருக்காவது ரத்தம் வரணும், ஒருத்தரையாவது ஆஸ்பத்திரியில் சேர்க்கணுன்றான். இப்படி ஆகிப்போச்சு இன்னைக்கு. பெற்றோர்கள் பிள்ளைகள், இப்போ அப்பா அம்மாவுக்கே அப்பா அம்மா பிள்ளைகளை குறித்த இன்னைக்கு இப்போ 2 விதமான பிள்ளைகள் இருக்காங்க. அப்பா அம்மா ரொம்ப பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டு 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 அவன் ஹோம்ஒர்க் அவனே செய்கிறவங்களாம் இருக்காங்க. அவன் எந்த ஸ்கூல் படிக்கிறான், எந்த கிளாஸ் படிக்கிறான்னு தெரியும், கவலைப்படாத அப்பா அம்மாலாம் இருக்காங்க. அயல் நாட்டிலலாம் இப்போ என்ன தெரியுமா பண்ணுறான்? ரீசெண்டாக நடக்கிற விஷயம் நான் இப்போ ரீசெண்டாக இப்போ சொல்கிறேன், இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு இது வாட்ஸ்அப்பில் வந்துடும். பேரண்ட்ஸ் இப்போ பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கவுங்க அப்பா அம்மா ஒர்க் பிளேஸில் எப்படி இருக்கிறாங்களோ அதை ஷூட் பண்ணி காட்டுறான். இப்போ அவங்க அப்பா ரிக்ஷா ஓட்டுறதா இருந்தால் அவர் ரிக்ஷா ஓட்டுறதை அப்படியே போட் பண்ணி காட்டுறான் பசங்களுக்கு. ஏன்னா பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு தெரியணும். இப்போ அமெரிக்காலலாம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நாளில் வீடியோ இப்போ தான் அமெரிக்காவில் வந்திருக்குல்ல, இன்னும் ஒரு 4 மாதத்துல எல்லாம் வாட்ஸ்அப்பில் போடுவோம். பசங்களெல்லாம் உட்கார வச்சு அவங்க அப்பா அம்மா ஒர்க் பிளேஸில் எப்படி இருக்கிறாங்கன்றத ஷூட் பண்ணி காட்டுறான். இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் உன்னுடைய அப்பா அம்மா உன்னை வளர்க்குறாங்க. ஏன் கல்வியை படிப்படின்னு சொல்கிறோம்? எங்களுக்காகவா? யோசித்து பாருங்க. நம்ம தெருவில் யாராவது ஒருத்தர் பார்த்து, சார் இவர் ஒரு காலத்தில் பெரிய பணக்காரா இருந்தார், இப்போ ஏழை ஆயிட்டார்னு சொல்லுவோம். சார் இவர் ஒரு காலத்தில் பெரிய போஸ்ட்டில் இருந்தார், இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டார்னு சொல்லுவோம். இவர் ஒரு காலத்தில் நல்ல திடகாத்திரமாக இருந்தார், இப்போ பேஷண்ட் ஆயிருன்னு சொல்லுவோம். இவர் ஒரு காலத்தில் பெரிய பதவியில் இருந்தார், இப்போ அந்த பதவியில் இல்லைன்னு சொல்லுவோம். இவர் ஒரு காலத்தில் செல்வாக்காக இருந்தார், இப்போ இந்த மாதிரி ஆயிட்டார்னு சொல்லுவோம். யாரையாவது பார்த்து இவர் ஒரு காலத்தில் 10வது படிச்சிருந்தார், இப்போ 8வது ஆயிட்டார்னு சொல்லுவோமா? சொல்லுவோமா? என்ன பொருள்? பதவி போயிடும், அழகு போயிடும், செல்வம் போயிடும், செல்வாக்கு போயிடும். கல்வி வந்தா போவாது. அதான் கல்வி. நம்ம அப்பா அம்மா வாங்கி கொடுக்க முடிந்த மிகப்பெரிய சொத்தும் கல்விதான். அப்பா அப்பா வச்சுட்டு போக முடியாத மிகப்பெரிய சொத்தும் கல்விதான். இப்போ எங்க அப்பா இறந்த பிறகு அவர் சட்டையை நான் ஆல்டர் பண்ணி போட்டுக்கலாம், அவர் பேனாவை எடுத்து நான் வச்சுக்கலாம், அவர் பைக் எடுத்து நான் ஓட்டலாம், எங்கள் அப்பா சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுன்னு இதெல்லாம் இனிமேல் என் சர்டிஃபிகேட்னு சொல்ல முடியுமா?
இல்லை எந்த அப்பாவாவது சாகும்போது பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு பேர், அப்பா சாவ போகிறேன், பெரிய பையன் நீ MA certificate வச்சுக்கோ, நீ BA certificate வச்சுக்கோ, நீ சின்ன பையன் 10வது சர்டிஃபிகேட் வச்சுக்கோ, கொடுத்துட்டு போக முடியுமா? அப்பா அதுதான் எனக்கு யூஸ் ஆகாது. நானா பெறுகிற கல்விதான் எனக்கு பயன்படும். அதனால தான் அப்பா அம்மா உன்னை படிங்க படிங்க, ஆசிரியர்கள் உன்னை படிங்க படிங்கன்றாங்க. இங்கே இருக்கிற எல்லாரும் ஒரு திருக்குறள் சொல்லுவேன்னா ஈஸியாக சொல்லிடுங்க, எல்லாருக்கும் தெரியும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தமிழ் படிக்காதவங்க கூட சொல்லுவாங்க, ஏன்னா சின்ன வயசுல படிக்குது. அந்த குறள்ல வள்ளுவர் நம்மள என்ன சொல்றாரு? ஒழுங்கா படிங்கன்னு சொல்றாரு. அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அதுக்குள்ள இன்னொரு இலக்கிய அழகு இருக்கு. அந்த குறளை சொல்லிப்பாரு, எப்போ சொன்னாலும் அந்த குறளை எத்தனை முறை சொல்லி பார்த்தாலும் முழுசா சொல்லிப்பாரு, ஒரு இடத்துல கூட துணைக்கால் போட வேண்டி வராது. வருமா? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒரு இடத்துல துணைக்கால் போடுறோமா? என்ன பொருள்? நீ நன்றாக படித்து அதன்படி நிற்பாய் என்று சொன்னால் நீ நிற்பதற்கு வேறு எந்த துணைக்காலும் தேவையில்லை, உன் சொந்த காலிலே நிற்கலாம் என்பதற்காகத்தான் வள்ளுவன் அந்த குறளிலே கூட எந்த காலையும் போடாமல் எழுதி. அப்போ கல்வி எனக்கு கொடுக்கிற விஷயம். அப்போ சப்ஜெக்ட் நாலேஜ், ஜெனரல் நாலேஜ், இது ரெண்டையும் கொடுக்கறதுக்கு தான் இந்த ஆசிரியர் பெருமக்கள். இப்போ நான் ஒன்று கேட்கிறேன், இங்க இருக்கிற ஆசிரியர்கிட்ட கேட்போம், நீங்க எல்லாம் சப்ஜெக்ட் ஓரியன்ட் டீச்சர்ஸா, சிலபஸ் ஓரியன்ட் டீச்சர்ஸா, ரிசல்ட் ஓரியன்ட் டீச்சர்ஸா? வசந்த பிரியா என்ன சொல்றாங்க? அவங்க பாருங்க, இதெல்லாம் கிடையாதுயா. அவங்க இப்போ இவங்க எல்லாம் இவங்க சப்ஜெக்ட் ஓரியன்ட் டீச்சர்ஸ் யாருன்னா, யார் அந்த சப்ஜெக்ட்ல என்ன கேள்வி கேட்டாலும் அவங்களுக்கு தெரியும், எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு அந்தாண்ட ஒன்று கேட்டோம்னா தொலைச்சிருவாங்க, போடு அப்படின்வாங்க. அவங்க subject orient teacher. Syllabus orient டீச்சர்ஸ்னா யார் தெரியுமா? அவங்களுக்கு தெரியும், இது காலாண்டுக்கு வரும், இது அரையாண்டுக்கு வரும், இது போன வருஷம் கேட்டான், இது அவங்க சிலபஸ் இதை இப்போ நடத்துகிறோம். ரிசல்ட் ஓரியன்ட் டீச்சர்ஸ்னா யார் தெரியுமா? அவங்க கிளாஸ் இவன் 30 எடுப்பான், இவன் 35 தான் எடுப்பான், இவன் நல்லா படிப்பான், இவன் தேற மாட்டான். இவங்க யாரு? Result orient teachers. இவங்கெல்லாம் சப்ஜெக்ட் ஓரியன்ட் டீச்சர்ஸாக இருந்ததுனால விருது இல்லை, ரிசல்ட் ஓரியன்ட் டீச்சர்ஸாக இருந்ததுனால விருது இல்லை, சிலபஸ் ஓரியன்ட் டீச்சர்ஸாக இருந்ததாக விருது இல்லை, மாணவர்களின் லைஃப் ஓரியன்ட் டீச்சர்ஸாக இருந்ததுனால தான் இந்த விருது இவர்களுக்கு வழங்கப்படும். ஒவ்வொரு நாளும் கடவுள் ஆயுளை அற்புதமாக நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த நாளில் இந்த அவையில் பேச வேண்டும் என்பதும் இந்த பேச்சை கேட்க வேண்டும் என்பதும் இறைவன் வகுத்த திட்டம் என்றே நான் கருதி கொள்கிறேன். ஒத்து பாருங்க, எல்லா ஃபங்க்ஷன்லையும் குத்து விளக்கு, இந்த ஒன்றை சொல்லி நான் நிறைவு செஞ்சிடலாம்னு நினைக்கிறேன். எல்லா ஃபங்க்ஷன்லையும் குத்து விளக்கு ஏற்றுவாங்க. ஏற்றுவாங்களா? எதுக்கு ஏற்றுறாங்க? இவன் வந்ததுலேருந்து நம்மளை கேள்வி கேட்டே சாவடிக்கிறான்டா அப்படின்னு சில பேர் நினைக்கிறேன். குத்து விளக்கு ஏற்றுவாங்கல்ல தம்பி, எல்லா ஏன் குத்து விளக்கு ஏற்றுறாங்க? அதான் நான் ஏன் கேட்குது தெரியுமா? இந்த உலகத்துல எது செஞ்சாலும் இதை ஏன் செய்யணும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அதுக்கு பேர் தான் விழிப்புணர்வு. என்னவோ சொல்றாங்க சார், மெட்ராஸில் திடீர்னு 20 பேர் தப்பு தப்பு தப்புன்னு ஓடுவான். கட்சியில் பிடிச்சி எங்கடா ஓடுறேன் தெரியல சார், எல்லாரும் ஓடுறாங்க நானும் ஓடுறேன் சார். முன்னால ஓடுறேன்னு பிடிச்சி எங்கடா ஓடுறேன்னா தெரியல சார், எல்லாம் ஓடி வராங்க நானும் ஓடுறேன்றான். முன்னால் ஓடணும்னு தெரியல, பின்னால் ஓடுனா ஓடினே இருப்பாங்க.
ஏன் செய்யறோம்னு தெரியணும்ல. ஏன் குத்துவிளக்கு ஏத்துறாங்க? தமிழ் மரபு அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம். தமிழ் மரபு என்ன? வெள்ளைக்காரன் என்ன பண்ணுவான்? ஹாப்பி பர்த்டேன்னு ஃபூனு மெழுகு தூத்தி அணைப்பான். அவன் எல்லாத்தையும் அணைச்சிட்டு தான் தொடங்குவான். நம்ம எல்லாத்தையும் ஏத்திட்டு தொடங்குவோம். அதான் அவனுக்கு நமக்குள்ள வித்தியாசம் இல்லையா? அவன் எல்லாத்தையும் அணைச்சிட்டு ஃபூனு அப்படித்தானே பண்றீங்க? கேக் மேல மெழுகுத்தி ஊற்றி ஃபூனு ஊத்திட்டு தானே கேக் வெட்டுறீங்க. இது எவங்கிட்ட இருந்து வந்தது? அவன்கிட்ட இருந்து வந்தது. நம்ம எல்லாத்தையும் அணைச்சிடுவோம், நம்ம ஏற்றுவோம். அதுக்காக மட்டும் இல்லை, விளக்குன்னா தமிழ்ல மூணு அர்த்தம் இருக்குல்ல சார். அது எனக்கு புரியல. விளக்குங்க டு எக்ஸ்பிளைன், அதுக்கும் விளக்குன்னு தான் சொல்றோம். கேட்குற சுவாசத்தில் அதை மாத்தா முட்டாரா இல்லை அது ஃபுல் ஆயிடுச்சு. Right, okay, thank you. இந்த அவை, இந்த மேடையில் இருக்கிற இந்த ஆசிரியர் பெருமக்கள், உங்களுடைய கேட்கும் ஆசை, ஒரு நல்ல ஆடியன்ஸ். அதான் ஒரு பேச்சாளருக்கு எது தெரியுமா தேவை? நல்ல ஆடியன்ஸ். சில சில ஸ்கூலில் என்ன பேச கூப்பிடுவாங்க. அது ஹெட்மாஸ்டர் சொல்லுவார், சார் நீங்கள் பேச வந்துருங்கன்ட்டு. போனால் வாசல்ல அவரே பெரம்பை வச்சு நிற்பார். வாங்க வாங்கன்னுவார். பெரம்பை வச்சு கூப்பிடுவார் நம்மள. நமக்கு பயமாக இருக்கும், நம்மள அடிச்சிட போறாருன்ட்டு. உள்ளே வந்தோடனே நம்மளை அறிமுகப்படுத்துவார். எப்படி தெரியுமா? அது பார் பசங்களை உட்கார வச்சுட்டு ஐயா வந்துக்கிறார், சிரிக்க சிரிக்க பேசுவார். எவனாவது சிரிச்ச பல்ல பேசுறோம். நான் சிரிக்க சிரிக்க பேசுவேன்னா அவன் எவனும் சிரிக்கவே கூடாதான். இப்படிலாம் அறிமுகப்படுத்துறதெல்லாம் பார்த்துக்கிறேன். சில ஸ்கூலில் ஒரு பிடி மாஸ்டர் இருக்கிறார். பார், அவர் என்ன பேசினாலும் நான் இங்கேருந்து கை அப்படி ஆட்டினாதான் நீ கை தட்டணும்ன்ட்டு அவன் ஒன்று பேசிட்டு அப்படி அவரை பார்த்தோன்னா அவர் கை ஆட்டணும்னு அவன் கை தட்டுறான். அடுத்தது அப்படி கை ஆட்டு. நான் சொன்னேன், அந்த பெரம்பை என்கிட்டே கொடுத்துரு, எப்போ ஆட்டணும்னு நானே ஆட்டிக்கிறேன். ஆனால் அப்படிலாம் நான் பார்த்துருக்கேன் ஆடியன்ஸ். இன்னைக்கு இங்கே நீங்கள் அற்புதமாக உட்கார்ந்து கேட்கிறீர்கள். இந்த அவைக்கு செய்தி சொல்வது என்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்போ விளக்குன்னா மூணு அர்த்தம் இருக்கு. ஒன்று, சார் எனக்கு புரியல விளக்குங்க, டு எக்ஸ்பிளைன், அதுக்கும் விளக்குன்னு தான் சொல்றோம். பாத்திர விளக்கு, பல்லு விளக்கு, அதுக்கு விளக்குன்னு தான் சொல்றோம். டு கிளீன், அதுக்கு விளக்குன்னு தான் சொல்றோம். சார் அந்த விளக்கு வெளிச்சத்திலே போங்க, அந்த விளக்கு வெளிச்சத்திலே படிங்க, டு லீட், அதுக்கும் விளக்குன்னு தான் சொல்றோம். அப்ப விளக்குன்னா எத்தனை அர்த்தம்? To explain, to clean, to lead. விளக்குன்னா என்ன தெரியுமா? நல்ல விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணப்படுகிறது, அது முதல் விளக்கு. அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே நீ க்ளீன் ஆயிடுற, அது ரெண்டாவது விளக்கு. நீ க்ளீன் ஆன பிறகு நீயே அடுத்தவனை லீட் பண்ணுவ, அது மூணாவது விளக்கு. இங்க இருக்கிற எல்லாரும் விளக்கா மாறணும். இன்னைக்கு இந்த பேச்சு கேட்ட எல்லாரும் விளக்கா மாறணும். எப்படி மாறுவீங்க? சின்ன ஃபார்முலா தான். எதை விளக்குன்னு சொல்லுவீங்க? கொஞ்சம் எண்ணெய் இருக்கணும், கொஞ்சம் திரி இருக்கணும், கொஞ்சம் தீ இருக்கணும். இது மூணு சேர்ந்தா தானே விளக்கு. எண்ணெய் இருக்கணும், திரி இருக்கணும், தீ, இது மூணு சேர்ந்தது தானே விளக்கு. இது மூணு மனசுக்குள்ள சேர்த்து சொல்லிப்பாரு. எண்ணெய் திரு தீ, எண்ணெய் திருத்தி. உன்னை திருத்தி கொள்ளும் போதெல்லாம் நீ அடுத்தவனுக்கு விளக்காகி விடுகிறாய். எனவே இந்த கலங்கரைங்க விளக்கங்களுக்கு முன்னால் இந்த அகல் விளக்குகளுக்கு வெளிச்சம் கொடுத்த பேச்சாக இதை நான் கருதி கொள்கிறேன். காற்று இருக்கிறதே, அது பூவோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் வாசம். புல்லாங்குழலோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் இசை. மூக்கோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் மூச்சு. சாக்கடையோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் நாற்றம். நீ யாரோடு சகவாசம் வைக்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் உனக்கான பெயர் தீர்மானிக்கப்படும்.
ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகி விடும் முயுவ உரை. தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். கலைஞர் உரை. ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சு ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகி விடும் முயுவ உரை. தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். கலைஞர் உரை. ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சு ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகி விடும் முயுவ உரை. தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். கலைஞர் உரை. ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சு ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகி விடும் முயுவ உரை. தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். கலைஞர் உரை. ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சு ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகி விடும் முயுவ உரை. தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். கலைஞர் உரை. ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சு ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகி விடும் முயுவ உரை. தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும்.
சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். கலைஞர் உரை. ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சு ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். முயுவ உரை. தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். கலைஞர் உரை. ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சு ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். முயுவ உரை. தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். கலைஞர் உரை. ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சு ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். முயுவ உரை. தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். கலைஞர் உரை. ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சு ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். முயுவ உரை. தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். சாலமன் பாப்பையா உரை. தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையம் தீமையாகப் போய்விடும். கலைஞர் உரை. ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சு.